தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சமீபத்தில் பிரதமர் மோடி லட்சத்தீவு சுற்றுலா படங்களை பதிவிட்டதை மாலத்தீவு அமைச்சர்கள் கேலி கிண்டல் செய்து விமர்சித்ததால் பெரும் சர்ச்சையானது. இரு நாடுகள் உறவில் விரிசலை ஏற்படுத்தியது. இச்சூழலில் உள்நாட்டு சுற்றுலாவை மேம்படுத்துமாறு பிரதமர் மோடி நாட்டு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். குஜராத்தில் நடந்த கேன்சர் மருத்துவமனை அடிக்கல் நாட்டு விழாவில் பேசிய மோடி மக்கள் ஒன்பது உறுதிமொழிகளை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். டூர் செல்ல திட்டமிடும்போது நம் நாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு முன்னுரிமை தந்து உள்ளூர் சுற்றுலாவை மேம்படுத்துங்கள். வெளிநாட்டில் திருமணங்கள் நடத்துவது அவசியம்தானா? இதனால் நம் நாட்டு பணம்தான் வெளிநாட்டு கசானாவுக்கு போகிறது. மேக் இன் இந்தியா போல வெட் இன் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். ஒவ்வொரு சொட்டு நீரையும் சேமித்து நீர் சேமிப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். கிராம அளவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். கிராமம், உள்ளாட்சி மற்றும் நகரத்தை தூய்மையுடன் வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். உள்ளூர் தயாரிப்புகளை ஊக்குவிக்க முடிந்தவரை இந்திய தயாரிப்புகளை பயன்படுத்துங்கள். இயற்கை விவசாயம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். தினசரி உணவில் சிறுதானியங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி, யோகா அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடுங்கள். போதைப்பொருள் மற்றும் அடிமைத்தனத்திலிருந்தும் விலகி இருங்கள் என பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டார்.